எல்லோருக்கும் வணக்கம். டிசம்பர் வரப்போகுது. டிசம்பர் வந்தாலே அது கூடவே அப்படி குளிரும் வந்துடும். குளிர் வந்தாலே கைவலி, கால்வலி, இருமல், சளி, காய்ச்சல் அது இதுன்ட்டு அதுவும் கூடவே வந்துடும். இதெல்லாம் வந்தாச்சுன்னா, இருமல் சளியெல்லாம் வந்தாச்சுன்னா, கைவலி கால்வலியெல்லாம் வந்தாச்சுன்னா அதை விரட்டுறதுக்கு என்ன பண்ணலாம், வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம், சூப்பு இல்லைன்னா ஏதாவது நம்ம நோய் எதிர்ப்பு சக்திக்குன்னு ஏதாவது நம்ம சாப்பிடுவோம். இப்போ ட்ரெண்டிங்காக நம்ம யூடியூபோ இன்ஸ்டாகிராமோ ஓப்பன் பண்ணியாச்சுன்னா முடவாட்டுக்கால், அதுதான் நம்ம முடவாட்டுக்கால் சூப்பு, முடவாட்டுக்கால்லே இட்லி பொடி இதெல்லாம் பார்க்குறோம். இது நான் ஊரில் இருக்கும்போது எனக்கு ஃப்ரெண்டு வந்து சூப்பு வந்து கொண்டு வந்து தந்தாங்க. குடிச்சாச்சுன்னா டேஸ்ட் வந்து சூப்பராட்டு இருந்துச்சுது முடவாட்டுக்கால் சூப்பு. அவள் சூப்பராக சமைச்சனாலேயோ என்னவோ தெரியலை, ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராட்டு இருந்துச்சுது. இதில் என்னென்ன மருத்துவ பலன்கள் இருக்குதுன்னு பார்த்தாச்சுன்னா, முட்டு வலி நமக்கு இருந்தால் சரியாகும் அப்படின்றாங்க. இன்னுமே முடக்குவாதம், வீக்கம் குறையுதல், செரிமானத்துக்கு ரொம்ப நல்லதுன்றாங்க. எலும்பு ஆரோக்கியம், குளிர்கால பானம் கூட சொல்கிறாங்க. நோய் எதிர்ப்பு சக்திக்கு கூட இது ரொம்ப நல்லது அப்படின்றாங்க. இதில் எவ்வளோ மருத்துவ பலன்கள் இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் சைடு எஃபெக்ட்டும் இருக்குது. இதை நல்லா நம்ம க்ளீன் பண்ணி நம்ம வந்து சமைக்கணும். நல்லா க்ளீன் பண்ணாமல் சமைச்சாச்சுன்னா ஏதாவது சைடு எஃபெக்ட் வரும் அப்படின்றாங்க. இது இப்போ நமக்கு ரோட்டோரம் இல்லைன்னா நமக்கு வெஜிடபிள் கடையிலலாம் கூட இது இருக்குது. இதை நம்ம வாங்கிட்டு வந்து இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சூப்பு பண்ணலாம், இல்லைனா இட்லி பொடி பண்ணலாம். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா லாஸ்ட் வீக் வந்து 4 கிழங்கு வாங்கிட்டு வந்தாங்க. 2 கிழங்கு நான் என் ஃப்ரெண்டுக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், அவள்கிட்ட கொடுத்தாச்சுன்னா அந்த கிழங்கை வந்து வீடியோ எடுத்து அனுப்ப சொல்லுங்க அப்படின்ட்டு. அவள் வந்து எப்படி சூப்பு பண்ணணுன்னே எனக்கு வீடியோ எடுத்து சர்ப்ரைஸாட்டு அனுப்பிட்டா. அவள் எப்படி சூப்பு பண்ணுறான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்த கிழங்கை வந்து நல்லா இந்த மாதிரி தோலெல்லாம் நம்ம செதுக்கி எடுக்கணும். இந்த கிழங்கு அவள் செதுக்கிறத பார்க்கும்போது எனக்கு இந்த சேப்பங்கிழங்கெல்லாம் இருக்குல்ல, அதை க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. நல்லா இந்த மாதிரி அந்த இதெல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துடணும். கொஞ்சம் இந்த கிழங்கு பார்க்குறதுக்கு ஆட்டுக்கால் மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நான் இந்த கிழங்கை தொட்டு பார்த்ததெல்லாம் கிடையாது. சூப்பு மட்டும்தான் நான் ஒரு நாள் குடிச்சிருக்கேன். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுது. இட்லி பொடியெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கழுகிட்டு கேரட் துருவலில் துருவி அதை காய வச்சுட்டு நம்ம நார்மலாக இட்லி பொடி பண்ணுற மாதிரியே அதில் இதையும் போட்டு திரிக்கலாம் அப்படின்ட்டு நான் ரெசிபி பார்த்துருக்குறேன். நான் ஃபஸ்ட் வந்து இது ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நல்ல மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம். இது எல்லாமே ஒரு 10 பேர் குடிக்கிற அளவுக்கு பண்ணுறது. ஒரு 2-3 பேர் குடிக்கிறோம் அப்படின்னா இதுக்கு அளவு எல்லாமே கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அந்த அளவுக்கு எடுத்தால் போதும். இந்த மாதிரி இடிக்கல்ல இதை நல்லா இந்த மாதிரி இடிச்சுக்கணும். இந்த மாதிரி மாடலில் இடிக்கல் இல்லைன்னா நம்ம ரவுண்டாக நம்மகிட்ட இருக்கும்ல, எது இருக்கோ அதில் இடிச்சுக்கலாம். இடிக்கல்லே இல்லை அப்படின்னா மிக்சியில் லைட்டாக திரிச்சுக்கிடுங்க. ஒரு குக்கரில் ஒரு 5 பல்லு பூண்டு வெட்டி போட்டுக்கலாம்.
இந்த இடித்ததையும் கொர கொரப்பாட்டு இடித்து வச்சுருக்கோம்ல, அதையும் எல்லாமே அதில் தூக்கி போட்டுக்கலாம். நம்ம இடிக்கும் போதெல்லாம் ஃபஸ்ட்டு அந்த கல்லில் வந்து ஈரம் இல்லைன்னா ஈஸியாக நமக்கு இடிஞ்சு வந்துடும். அதனால் ஃபஸ்ட்டு ஈரமே இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு இந்த மாதிரி நம்ம இடிச்சிடலாம். கிழங்கு வந்து நல்லா கழுகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாட்டு வெட்டி வச்சுக்கலாம். சின்ன சின்ன பீசஸாக வெட்டுனா நமக்கு ஈஸியாக இந்த மாதிரி நமக்கு இடிக்க வரும். இதையுமே இடித்து போட்டால் தான் நல்லது அப்படின்ட்டு சொன்னால் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. வெட்டி போட்டால் அந்தளவுக்கு நமக்கு இருக்காது. நமக்கு மிக்சியில் நமக்கு இடிக்கிறதோ கொரகொரப்பாக பண்ணுறதோடையும் இந்த மாதிரி இடித்தா, இல்லைன்னா கட்டிங் போர்டில் கூட வச்சு லைட்டாக நம்ம சதைச்சிக்கலாம், சதைச்சு கூட போட்டுக்கலாம். ஃபுல்லாக எல்லாமே இடித்து அதில் போட்டுட்டு ஒரு தக்காளி அதையும் இந்த மாதிரி சின்ன சின்னதாட்டு வெட்டி அதில் போட்டுக்கலாம். பச்சை மிளகா இது வந்து கொஞ்சம் காரமாக தான் இருந்துச்சு அவள் தரும்போது. அவள் சொன்னா நல்ல மிளகு, புது நல்ல மிளகு, அதனால தான் காரம் கூடிட்டு அப்படின்ட்டு. ஆனால் அவள் பச்சை மிளகா குட்டி குட்டியாக வெட்டி போடுறா, அதனால தான் காரம் கூடுச்சு. பச்சை மிளகாவை நீட்டமாகவே வெட்டி போடுங்க. போட்டுட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறைய சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக வெட்டி போட்டுட்டு கொஞ்சம் கல்லுப்பும் போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சளும் போட்டு தண்ணி வந்து இது பெரிய குக்கர், அதனால் கொஞ்சம் நிறையாவே தண்ணி வச்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி தண்ணியும் விட்டுக்கலாம். நம்மளை 10 பேர் கணக்குக்கு பண்ணுறது, அதனால் அதுக்கேற்ற மாதிரியே தண்ணியும் வச்சுக்கலாம். 2 பேர் 3 பேருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி சின்ன குக்கரில் கொஞ்சம் குறவாகவே தண்ணி வச்சு ஒரு கொஞ்சம் மாட்டு கிழங்கு போட்டு அந்த மாதிரி பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லி அதெல்லாம் போட்டுட்டு ஒரு 3-4 விசில் வச்சு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் அதை அரிக்கிறது அதெல்லாம் வீடியோ மிஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன் நான். அதை நல்லா நம்ம வந்து வடிகட்டியில் வடித்து அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம இதை சர்வ் பண்ணும்போது மேலே வேணால் 2 மல்லி இலையும் போட்டுக்கலாம். கம்ப்ளீட்டாட்டு வடித்து எடுத்துக்கணும். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ஃப்ரெண்டுக்கு பெரிய thanks. அவள் எப்படி சமைச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கிழங்கு வந்து இப்போல்லாம் ரோட்டு சைடு நிறைய இடங்கள்ல இப்போ இருக்குது. இந்த மாதிரி இந்த கிழங்கு கிடச்சிச்சின்னா வாங்கி இதை சாப்பிடுங்க. இது மட்டன் டேஸ்ட் அந்த மாதிரிலாம் கிடையாது, நார்மலான சூப்பு மாதிரி தான் இருக்குது. கிழங்கு தான் பார்க்குறதுக்கு அப்படி இருக்குது. அதனால் வெஜிடேரியன்ஸ் கூட சாப்பிட்லான்னு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.